Hello friends, welcome to Darusha Samayal. கொளுத்துற வெயிலுக்கு என்ன தான் AC போட்டு வீட்டில் குளு குளுன்னு உட்காந்தாலும் கரண்ட் பில் எகிறத பார்த்து பிபி அதை விட பயங்கரமாக எகிறிடுது. கொளுத்துற வெயிலுக்கு நம்மளும் மெயினான காரணம் அப்படிங்கிறத மறந்துட்டு அந்த வெயிலையே குத்த சொன்னால் எப்படி? வீட்டை சுற்றியும் வீட்டையும் கூலிங்காக வச்சுட்டாலே போதும், கரண்ட் பில் ஆட்டோமேட்டிக்காக கம்மியாக ஆரம்பிச்சிடும். AC போடாமல் வீட்டில் கூலிங்கான எஃபெக்டை கொண்டு வரதுக்கு நேச்சுரலான மெத்தட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்க்கும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கும் நம்ம சேனல் it's Darsha சமையலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வீட்டுக்குள்ளேயே வளர்க்குற மாதிரி நிறைய செடிகள் காத்தோட்டமாகவும் இருக்கிறதுக்காகவும் அதே டைம் வீட்டில் இருக்க கூலிங் எஃபெக்டை கொடுக்குறதுக்கும் வீட்டில் இருக்க தேவையில்லாத காற்றை அப்சர்வ் பண்ணிவிட்டு நமக்கு நல்ல ஆக்சிஜன் கொடுக்குறதுக்கு நிறைய செடிகள் மார்க்கெட்டில் இருக்குது. இருபது ரூபாயிலிருந்தே நமக்கு இந்த மாதிரி செடிகள் நிறையவே கிடைக்கிது. இதை வைக்கிறதுக்கான பாட்டும் நமக்கு இருபது ரூபாலேயே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவே ஸ்டார்ட் ஆகுது. இதை வீட்டுக்கு வெளியே சின்ன இடமா இருந்தாலும் பரவாயில்ல, அங்கங்கே வச்சு விட்டோம் அப்படின்னா காலையில் சாயந்தரமும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றுறப்போ நமக்கு கூலிங் எஃபெக்ட் கிடைக்கும். நேச்சுரலான காற்றும் நமக்கு நல்லாவே கிடைக்கும். வீட்டை சுற்றி இந்த மாதிரி வேப்ப மரங்கள் இருந்துட்டால் அதை விட சொர்க்கம் வேறு எதுவுமே இல்லை. உங்கள் வீட்டை சுற்றி வேப்ப மரம் இருந்தது அப்படின்னா தயவு செஞ்சு எக்காரணத்தை கொண்டு எந்த சூழ்நிலையும் யாரையும் வெட்ட விட்டுறாதீங்க. காலையில் அஞ்சுலேருந்து எட்டு மணி வரைக்கும், அதுக்கப்புறம் சாயந்தரம் அஞ்சுலேருந்து எட்டு மணி வரைக்கும் தாராளமாக வீட்டை திறந்து வைக்கலாம். இப்போ கொசு தொல்லை அவ்வளோவா இல்லாததுனால காத்தோட்டம் இருக்கிற இந்த மாதிரி இடத்துல நம்ம திறந்து விடுறப்போ அந்த கூலிங்கான காற்று வீட்டுக்குள்ளே வரப்போ ஓரளவுக்கு நமக்கு வெக்க காற்று வெளியே போக ஆரம்பிச்சிடும். வெக்கையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜன்னலையும் கதவையும் சாத்தி வைக்கிறதுனால வீட்டுக்குள்ளே ஆக்சிஜனும் கம்மியாக இருக்கும், சூடும் அதிகமாக இருக்கும். பத்து மணிக்கு மேலே வெயில் அதிகமாகிறப்போ இந்த மாதிரி பாதி ஸ்க்ரீனை மூடி வச்சு ஜன்னலையும் பாதி மூடி வச்சு நம்ம ஓப்பன் பண்ணி வைக்கிறப்போ ஒரு பக்கம் காற்று உள்ளே வந்து இன்னொரு பக்கமாக காற்று கண்டிப்பாக வெளியே போகும். கண்டிப்பாக நம்ம காட்டன் ஸ்க்ரீன் இந்த மாதிரி சம்மர் டைமில் யூஸ் பண்ணோம் அப்படின்னா வீட்டுக்குள்ளே வர அனல் காற்றை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணும். ஜன்னல் பக்கத்துலேயே காத்தோட்டமான இடத்துல இந்த மாதிரி சின்ன சின்ன செடிகள் கண்ணாடியில் வைக்கிறதுனால தண்ணி ஊற்றி நமக்கு நல்ல ஆக்சிஜனும் கிடைக்கும், கொஞ்சம் வீடு குளுமையாகவும் இருக்கும், பாசிட்டிவ் வைப்ரேஷனாகவும் இருக்கும். மணி பிளான்ட்ஸ் ரொம்பவே சீக்கிரமாக வளரக்கூடிய தன்மை இருக்கிறதுனால இந்த மாதிரி மணி பிளான்ட்டை வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா அப்பப்போ தேவைப்படுறப்ப குட்டி குட்டியாக அதுலேருந்து கட் பண்ணி நம்ம கிளாஸில் இல்லைனா சின்ன சின்ன பாட்டில் வளர்த்துக்கலாம். எங்கேயாவது தெரிஞ்சவங்க வீட்டில் வெளியே எங்கேயாவது வளர்ந்துருக்கிறது லைட்டாக ஒரு கிள்ளு கிள்ளி நீங்கள் எடுத்துகிட்டு வந்து வச்சிங்கனாவே போதும், மட மட மடன்னு வளர ஆரம்பிச்சிடும். வீடு அனலாக கொளுத்துறதுக்கு மெயினான காரணமே சீலிங் தான். எப்போ பார்த்தாலும் ஃபேன் ஓடிட்டே இருந்தால் சூடு அதிகமாகிட்டே போகும் வீட்டுக்குள்ளே. இதுக்கு நம்ம மேலே ஒயிட் பெயிண்ட் அடிக்கலாம், நாலஞ்சு வருஷத்துக்கு வர மாதிரி இருக்குது. ஒயிட் சிமெண்ட்டும் இருக்குது, அது ஒரு வருஷத்துக்கு வர மாதிரி அடிச்சிக்கலாம். ஒயிட் வாஷ் பண்ணுற மாதிரி மாடி ஃபுல்லாக நம்ம ஒரு லேயர் ரெண்டு லேயர் கோட்டிங் கொடுத்துட்டோம் அப்படின்னா இந்த வெயிலுக்கு நல்லா தாக்கு பிடிக்கும். இதை விட சூப்பரான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறது அந்த காலத்துலேருந்தே யூஸ் பண்ணிகிட்ருக்க பனை ஓலை தென்னை மட்டை. இப்போ இதை விட ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கிறது இந்த நாணல். ஏரிக்கரை, ஆத்தங்கரை, வயல்வெளி இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல இந்த நாணல் புல் நிறைய பார்த்துருப்பீங்க. நீர்நிலைகள் இருக்கக்கூடிய இடத்துல ரொம்ப அசால்ட்டாக வளர்ந்து வரும்.
அவ்வளோ சாதாரணமாக எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு நாணல் புல் தான் இப்போது மொட்டை மாடிகளில் வெயில் காப்பானாக இருக்குது. சீச்சின்னு கிடச்ச ஒரு பொருள் இப்போ அவ்வளோ பெரிய மெயின் பிஸ்னஸாக ஆகிடுச்சு. இது இந்த மாதிரி நீர்நிலைகளும் ஃப்ரீயாக கிடச்சிது அப்படின்னா தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. அப்படியே எடுத்துகிட்டு வந்து மொட்டை மாடியில் கட்டி இந்த மாதிரி சும்மா போட்டு வச்சாலே போதும், வெயிலோட தாக்கத்தை உங்கள் சீலிங்கில் இறங்க விடாமல் அந்த நாணல் புல் அழகாக பிடிச்சி வச்சுக்கும். என்னம்மா நீ ஒன்று பெயிண்ட் அடின்ற, இல்லைனா ஏதாவது புல்லை எடுத்துகிட்டு வந்து மேலே போடுன்ற, இதுக்கெல்லாம் நான் எங்கம்மா போவேன் அப்படின்னா, ஒரு ஆறேழு வருஷத்துக்கு முன்னாடிலாம் கோணிப்பையில் அரிசி எடுத்துகிட்டு வருவோம், ஞாபகம் இருக்குங்களா? அந்த கோணிப்பை கிடச்சிச்சின்னா போதுங்க, தண்ணியில் முக்கி எடுத்து அப்படியே இந்த மொட்டை மாடி ஃபுல்லாக போட்டு வைங்க, குளு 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 குளுன்னு ஒரு கூலிங் எஃபெக்ட் கிடைக்கும். ப்ரெஸ்டீஜை பார்த்து கோணிப்பையை வாங்காமல் விட்டது எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்னு இப்போ நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். பக்கத்தில் அண்ணாச்சி கடை இருந்ததுன்னா முடிஞ்சால் ரிக்வஸ்ட் பண்ணி அவர்கிட்ட வாங்கிருங்க. இன்னொரு முக்கியமான டிப், எக்காரணத்தை கொண்டு வெயில் கொளுத்துறப்போ மேலே மொட்டை மாடியில் தண்ணி மட்டும் ஊற்றி வைக்காதீங்க. அது கீழே சீலிங் வரைக்கும் கிராக் விழுறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. வீட்டை சுற்றி கூலிங் எஃபெக்ட்க்கு என்னென்னமோ பண்ணியாச்சு. இப்போ வீட்டுக்கு உள்ளே என்ன பண்ணலாம்? இந்த மாதிரி ஜன்னல் பக்கத்தில் ஒரு நல்ல பாத்திரமாக, அகலமான பாத்திரமாக எடுத்து அதில் நம்ம ஐஸ் க்யூப்ஸை ஃபில் பண்ணி வைக்கலாம். அந்த ஜன்னல்லேருந்து வர காற்று இதில் பட்டு நமக்கு உள்ளே வந்து கூலிங்கான ஒரு எஃபெக்டை கொடுக்கும். நம்ம எந்த ரூமில் ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறோமோ அந்த ரூமில் ஒரு நல்ல பெரிய பக்கெட்டில் இந்த மாதிரி நிறைய ஐஸ் க்யூப்ஸை போட்டு வச்சோம் அப்படின்னா அதுவும் நல்ல கூலிங்கான எஃபெக்டை கொடுக்கும். அதே மாதிரி ஸ்க்ரீன் போடுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணியிருப்போம் இல்லையா கம்பிகள், அது துரு பிடிக்காத கம்பியாக இருந்தால் ஒரு நல்ல காட்டன் சாஃப்டான துணியாக எடுத்து நல்லா தண்ணியில் முக்கி அதில் நம்ம போட்டோம் அப்படின்னா வெளியே இருந்து வர காற்று கொஞ்சம் சில்லுன்னு நமக்கு உள்ளே கிடைக்கும். அதுவும் வந்து உள்ளே இருக்கிற ஹீட் எஃபெக்டை கண்ட்ரோல் பண்ணும். சப்போஸ் வீட்டை சுற்றி ஜன்னல் இல்லை, காற்று சரியாக வராது அப்படின்னா நம்ம ஆல்ரெடி பாத்திரத்தில் போட்டு வச்சுருந்தோம் இல்லையா ஐஸ் தண்ணியோட, அதை இந்த மாதிரி ஃபேனில் டேரெக்டாக கீழே வச்சிங்க அப்படின்னா அந்த வீடு ஃபுல்லாக நல்ல கூலிங்கான ஒரு எஃபெக்டை கொடுக்கும். சின்ன குழந்தைங்களா இருந்தால், தொட்டிலில் படுக்கிற பழக்கம் இருக்கிற குழந்தைங்களா இருந்தால் இந்த வெயில் காலத்தில் உள்ளே வந்து தொட்டிலுக்குள்ளே காற்று சரியாக போகாதனால கொஞ்சம் வெக்கையாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க, சரியாகவும் தூங்க மாட்டாங்க. அவங்களுக்கு தொட்டில் கீழே இந்த மாதிரி பாத்திரம் வைக்கலாம். இல்லை அப்படின்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி கோணி பையை தண்ணியில் நனைச்சி அந்த தொட்டில் கீழே போட்டு வச்சா நல்லா குளு குளுன்னு குளுமையாக இருக்கும். வீட்டில் குழந்தைங்க இருக்கிறப்போ ஒரு சில சமயம் நம்மளால் பாத்திரத்தில் தண்ணி வச்சு இந்த மாதிரி கூலிங்கான எஃபெக்டை கொடுக்க முடியாத சுச்சுவேஷனில் வீட்டில் ரெண்டு மூணு சேர் இருந்ததுன்னா அங்கங்கே அந்த சேரை வச்சுட்டு நம்ம கொஞ்சம் திக்கான துணியை ஈரம் பண்ணி நம்ம அதில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அந்த ஃபேன் காற்றுக்கு அந்த கூலிங் எஃபெக்ட் இருந்துகிட்டே இருக்கும். வீட்டில் டேபிள் ஃபேன் இல்லைனா பெடஸ்டல் ஃபேன் இருந்தது அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அதையே யூஸ் பண்ணுங்கள். சீலிங் ஃபேன் நம்ம யூஸ் பண்ணுறப்போ மேலேருந்து வெக்கையை நமக்கு உள்ளே கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ ரூம் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஹீட் ஆகிட்டே போகும். இதே இது டேபிள் ஃபேன் இல்லைனா பெடஸ்டல் ஃபேன் யூஸ் பண்ணுறப்போ ஒரு கூலிங்கான எஃபெக்டாக இருக்கிறத நீங்களே ஃபீல் பண்ணியிருப்பீங்க. இந்த ஃபேனுக்கு முன்னாடி நம்ம பாத்திரத்தில் தண்ணி யூஸ் பண்ணலாம். என்ன தான் நம்ம வீட்டை கூலாக வச்சுக்கிட்டாலும் நம்ம உடம்பையும் சேர்த்து நம்ம கூலாக வச்சுக்கிட்டால் மட்டும்தான் இந்த சம்மரை வந்து நம்ம பீட் பண்ண முடியும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீராகாரம் நிறைய எடுத்துக்கோங்க.
கம்மங்கூழ், கேப்பங்கூழ் இதெல்லாம் நம்ம ஜென்ரேஷனோட முடிஞ்சிடாமல் அடுத்த ஜென்ரேஷனுக்கு கண்டிப்பாக எடுத்து சேர்க்க வேண்டிய கடமை நம்மக்கிட்ட கட்டாயமாக இருக்குது. வெள்ளரி பழத்தில் ஜூஸ், நீராகாரம், பதநீர் இது எல்லாமே வந்து இயற்கையான முறையில் நமக்கு நேச்சுரலான கூலிங் கொடுக்கக்கூடியது. இப்படியெல்லாம் ஒன்று இருந்ததா அப்படின்னு அடுத்த தலைமுறை கேட்காத அளவுக்கு நம்ம அவங்கள வளர்க்குறது நம்மளோட கடமை. இந்த உச்சத்தை தொடுற வெயிலுக்கு நாமளும் ஒரு காரணம் அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம மறந்துட வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு ஏசி, ஃபேன், லைட், டிவி இதெல்லாம் தேவையில்லாமல் ஓடுறதை நிறுத்திட்டு தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம நம்மளை மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா இயற்கையும் நம்ம தேவையை புரிஞ்சுக்கிட்டு இயற்கையும் நாம் இயற்கையாக வாழ்கிறதுக்கான சூழ்நிலையை அமைச்சு கொடுக்கும். நான் சொன்ன டிப்ஸில் நீங்கள் ஆல்ரெடி ஃபாலோ பண்ணிகிட்ருக்க டிப்ஸ் என்னது, உங்களுக்கு அது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Until then bye, take care.